ஒரு வழியாக நாங்கள் 10 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்காக ஒரு புது பைக்கு ஷோரூம்லேருந்து எடுத்திருக்கோம். இதில் என்ன ஒரு பெரிய கதைனா, 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம புதுசாக எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம செகண்ட் ஹேண்டில், அதுக்கப்புறம் அண்ணா வண்டி அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு வழினா, நாங்கள் போன மாதம் வண்டி எடுத்தது. அந்த அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் உள்ள அதை குறையா ஒரு மாதம் அவர் வெயிட் பண்ணி நான் நம்பர் போர்டெலாம் போட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அதுலேயும் ஒரு மனநிறைவு இருந்தது, நல்லா தான் இருந்துச்சு. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு இதுனா, இந்த வண்டி வாங்கின நாள்லேருந்து எனக்கு உடல் சரியில்லை. அதனால் வந்து என்னால் வந்து இதை என்ஜாய் பண்ணவே முடியல. எப்படியாவது, சாரி, உடல் நலம் சரியில்லை, எப்படியாவது நான் வந்து ரெக்கவர் ஆகிட்டு இந்த வண்டியை வந்து ஓட்டி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா, இப்போ என் பொண்ணுக்கு ஜுரம் வந்துடுச்சு. நான் என்ன இந்த ஜுரம் வந்து ஃபேமிலி ஒரு காட்டு காட்டிட்டு தான் விடுன்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, அதை விடுங்க. அப்புறம் அந்த வண்டியை வாங்கிட்டு வந்து நம்ம கோவிலே சின்னதாக ஒரு பூஜையை போட்டுட்டு, வெளியே எங்கேயும் போக முடியல, ஆனால் நம்ம கோயிலே ஒரு பூஜையை போட்டுட்டு, பூஜை போடுறது எங்கள் அப்பா, பக்கத்தில் நிற்கிறது ஜெய்யோட அப்பா. நல்லபடியாக பூஜையை போட்டு ஜெய் பையன் வந்து ரெகுலராக இந்த வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறோம். பை.